Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் வந்து செஞ்சால் வீட்டில் கண்டிப்பாக யாருக்கு பிடிக்காது, அது குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறதுனா பெரிய விஷயம். கத்திரிக்காயில் நம்மளுக்கு அதிகமான சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. அதை வந்து எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்னி ரெசிபி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக பிடிக்கும். இதில் இருக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாது. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு கடாய் வச்சு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 7-8 பூண்டு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. குழந்தைங்க சாப்பிட்றங்காட்டி நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கினதும் 3 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி கத்திரிக்காய் எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து அதிக டைம் வதக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்குனிங்கனாவே போதும். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாங்க. கொஞ்சம் ஒரு அளவுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி 1 2 இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது வந்து நல்லா செவந்து வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சட்னி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கத்திரிக்காய் இருக்குதுன்னு சொன்னிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.